வணக்கம். இந்த காணொலியில் போதகர் அல்லது பாஸ்டர் என்று கோரிக்கொள்ளும் சிலர் வேறு பெண்களுடன் பாலியல் தொடர்பு வைத்துக் கொள்வதும், சிக்கிக்கொண்டால் அதுபோன்ற பாவத்தை தாவீது செய்யவில்லையா, அதன் பின்னரும் தாவீதை தேவன் தன்னுடைய தாசன் என்று அழைக்கவில்லையா என்றெல்லாம் கூறிக்கொண்டு பாவத்தை நியாயப்படுத்துகின்றனர். ஆனால் இது போன்ற கூற்று சம்பந்தப்பட்ட குடும்பத்தினருக்கு எவ்வளவு பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக உள்ளது என்பதை ஆய்வு செய்வதோடு கடுமையான எச்சரிக்கையை அளிக்கும் காணொலியாக இது அமைந்துள்ளது. எனவே இதை கடைசி வரை கேளுங்கள்.
வேதமும் வியாக்கியானமும்.
சபை போதகர்கள், மூப்பர்கள், நிர்வாகிகள் என கிறிஸ்தவ அமைப்புகளில் உள்ளவர்கள் மற்றும் பக்தர்கள் என்று தங்களை கூறிக்கொள்பவர்கள் சிலர் சந்தர்ப்பவசத்தில் பெண்களுடன் பாலியல் குற்றத்தில் ஈடுபடும் சம்பவங்களையும் அது வெளியே வந்து அவமானத்துக்கு உட்படும் சூழ்நிலைகளையும் தற்போது அடிக்கடி காண முடிகிறது. முந்தைய காலங்களில் சபைகளில் இந்த பாவங்கள் இருந்தன. ஆனால் இப்பொழுது தொழில் வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக இது போன்ற நாலு சுவர் சம்பவங்கள் ஒலி ஒளி வடிவில் தெருவுக்கு உடனே வந்து விடுகின்றன. உண்மையான பக்திக்குள் வராத எவருமே இதில் வீழ்வது இயல்புதான். ஆனால் பாவங்களிலிருந்து மீட்கப்பட்டதாக கூறிக்கொள்ளும் போதகர்கள் போன்றவர்கள்தான் பெண்களினால் ஈர்க்கப்பட்டு விழுவதுதான் உற்று நோக்கப்பட வேண்டிய காரியமாக உள்ளது. ஏனென்றால் அவர்கள் பெற்றுள்ளதாக கூறிக்கொள்ளும் ரட்சிப்பு, பாவ மீட்பு என்பதெல்லாம் போலி என்பது உணரப்பட வேண்டும். இப்படிப்பட்டவர்களெல்லாம் மக்களை வழிநடத்தும் போதனைகளை செய்ய தகுதியுள்ளவர்கள் தானா? போதனை செய்ததும் தகுதியுடன் தானா என்பது சிந்தனைக்குரிய கேள்வி. கிறிஸ்தவத்தில் தற்போது காணப்படும் மற்றொரு கொடுமை என்னவென்றால், பாலியல் குற்றங்களில் ஈடுபடும் பிடிபடும் இவர்கள் தாவீதை துணைக்கழைத்துக் கொள்வதுதான். பத்சேபாளிடத்தில் தாவீது பாலியலில் ஈடுபட்டாலும் அவனை தேவன் தனது தாசன் என்று அழைத்தாரே என்று கூறி பாவத்தை நியாயப்படுத்துகின்றனர். அதே பலவீனம் தனக்கும் இருப்பதாக கூறி தாவீதின் பின்னால் ஒளிந்து கொள்கின்றனர். நல்ல வேளையாக பாவத்தில் உடனிருந்த அடுத்தவன் மனைவி அல்லது மகளை பத்சேபாள் என்று இவர்கள் கூறுவதில்லை. ஒருவர் செய்த பாவம் குற்றமாக கருதப்படும் அல்லது சுட்டிக்காட்டப்படும் நிலையில் அந்த பாவத்தை மற்றவர்கள் முன்னிலையில் நியாயப்படுத்தி பேசுவதும் அதற்கு இணையான குற்றமாக கருதப்பட்டுவிடும். அது பற்றிய விவாதத்தில் வாத திறமைகளையோ அல்லது அறிவு செறிவையோ வெளிப்படுத்துவதாக நினைத்துக் கொண்டு அடுத்தவரின் கருத்தை உடைப்பதற்காகவோ அதை நியாயப்படுத்தி பேசுவது தவறு. அது பாவத்தை உச்சபட்சமாக எதிர்க்கும் வேதத்திற்கு செய்யும் துரோகமாக அமைந்துவிடும். உங்கள் பேச்சு மற்றொருவனை விபச்சாரத்திற்குள் தள்ளிவிடும் வகையில் இருந்துவிடக் கூடாது என்பதில் ஜாக்கிரதையாக இருங்கள். சரி, பாலியல் போதகர்களின் தற்போதைய ஒளிப்பிடமான தாவீது, பத்சேபாள் ஆகியோரின் நிலை என்னவாக இருந்தது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். அந்த சம்பவம் 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரத்தில் படித்து தெரிந்து கொள்ளலாம். அவளிடத்தில் தாவீது நடப்பித்தது கள்ளக்காதல் அல்ல, அது பாலியல் பலாத்காரம் என்ற கட்டாய வல்லுறவு. ராஜாவுக்கு எதிராக குரலெழுப்ப முடியாத நிலையில் பத்சேபாளுக்கு வேறு வழி இல்லாமல் போய்விட்டது. கற்பழிப்பினால் குழந்தையும் உண்டானது. ஆனால் தாவீது ராஜாவுக்கு பத்சேபாள் உடன்பட்டு சென்று விட்டாள் என்று சிலர் போதிக்கின்றனர். தாவீது செய்த இந்த தவறை தீர்க்கதரிசி நாத்தான் மூலம் சுட்டிக்காட்ட தேவன் கொடுத்தனுப்பிய உவமான கதையை கவனித்தால் அதில் பத்சேபாளின் பாத்திரம் சுத்தமானதாக உள்ளது. எஜமானின் மடியிலே கொஞ்சி கிடக்கும் ஆட்டுக்குட்டியாக பத்சேபாள் காணப்படுகிறாள். வீட்டை விட்டு வெளியே சென்று தெருவில் மேய்ந்து கொண்டிருந்த ஆட்டுக்குட்டி அதுவல்ல. வழிப்போக்கன் என்ற தாவீதின் அநியாய காமத்திற்கு அந்த ஆட்டுக்குட்டி பலியாகிறது. அதாவது பத்சேபாள் வல்லுறவுக்கு ஆட்படுத்தப்படுகிறாள் என்று அன்று மன்னராட்சி, எனவே எதிர்த்து கேட்க முடியாது. இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை. பாலியல் போதர்களால் அணுகப்படும் பெண்களே, இதை சிந்தியுங்கள். சிக்கிவிட்டால் அவர் தாவீதின் பெயரை கூறிக்கொண்டு நான் இன்னும் தேவனின் தாசன்தான் என்று சொல்லிக்கொண்டு போதக வியாபாரத்தை பார்த்துக் கொள்வார். அதன் பிறகு அவரை ஏற்க ஆராதிக்க ஒரு கூட்டமும் உள்ளது. ஆனால் உனது நிலை, உன் குடும்பத்தின் நிலை வாழ்நாள் முழுவதும் என்னவாகும் என்று யோசியுங்கள். அவருக்கு நீ ஒரு நேர விருந்துதான், ஒன்று முடிந்து அடுத்த விருந்துக்கு அவர் போய்விடுவார். எனவே ஜாக்கிரதையாக பெண்கள் இருங்கள். மனைவிக்கும் அரசனுக்கும் உத்தமனாக இருந்த பத்சேபாளின் கணவன் உரியா தேவனால் அருவருக்கப்பட்ட பிரிவினர் முன்பு போரில் திட்டமிட்டு நிறுத்தப்பட்டு உரியா கொலை செய்யப்படுகிறான். பின்னர் பத்சேபாளை தன்னுடன் தாவீது இணைத்துக் கொள்கிறான். அந்த குழந்தையின் பிறப்பு பற்றி நாட்டு மக்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்கான திட்டமிடல் தான் இது. தாவீதை காட்டி தப்பித்துக் கொள்ளும் போதகர்கள் ஒன்றை நன்றாக கவனிக்க வேண்டும். பத்சேபாளின் சம்பவம் அனைத்திலும் மிகவும் கோபமுற்ற தேவன் நாத்தானை அனுப்பி அந்த பரிதாபமான ஆட்டின் உவமான கதையை கூறி தாவீதுக்கு புரிய செய்தார். அந்த கதையில் வரும் வில்லனை மரணத்துக்கு பாத்திரன் என்று தாவீதையே சொல்ல வைத்தார். அந்த வசனம் 2 சாமுவேல் 12:5. அப்பொழுது தாவீது அந்த மனுஷர் மேல் மிகவும் கோபமுண்டனாகி நாத்தானை பார்த்து, இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்துக்கு பாத்திரன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்றான் என்று அந்த வசனம் கூறுகிறது. அதோடு நிற்காமல் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாளத்தனையாக திருப்ப செலுத்த வேண்டும் என்று சொன்னான். அவன் கூறியதை சற்று ஆழமாக கவனித்தால் கர்த்தரை சாட்சியாக வைத்துக் கொண்டு தாவீது தனக்கு தானே மரண தண்டனை விதித்திருப்பது புரியும். அப்பொழுது நாத்தான், நீயே அந்த மனுஷன் என்று தாவீதிடம் கூறினார். அதாவது எவனுக்கோ என்று நினைத்து தாவீது விதித்த மரண தண்டனையும் நாளத்தனையாக தரப்பட வேண்டிய ஈடும் அவனுக்குத்தான் சுமரும் என்பதை நாத்தான் தெளிவுபடுத்துகிறார். அவனது நாக்கை வைத்தே அவனுக்கு எதிரான மரண தீர்ப்பை தேவன் எழுத வைத்ததை கவனியுங்கள். உத்தமனுக்கே அந்த நிலை என்றால் பித்தனான போதகர்களே என்ன செய்ய போகிறீர்கள்? நீங்கள் மற்றவர்கள் போன்றவர்கள் அல்ல, தேவனை மற்றவர்களுக்கு பிரசங்கிப்பவர்கள். சரியான வேத சத்தியம் தெரியாத பலர் உங்களையே பக்தி வாழ்க்கையின் பிரதானமாக நினைக்கும் போது எப்படி அவர்களை தீண்ட உங்களுக்கு மனம் வருகிறது? தாவீது சிக்கியது போல தேவ கோபங்களுக்கு ஆளாகி விடாதீர்கள். தேவனை உண்மையாக உத்தமமாக பின்பற்றி வந்த தாவீது தான் மரணத்திற்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதை உணர்ந்து உடனடியாக அந்த சந்திப்பிலேயே தனது குற்றங்களை ஒப்புக்கொள்கிறான். குற்றத்தை ஒப்புக்கொள்வதை அவன் மற்றொரு நாளுக்கு தள்ளி போடவில்லை. நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்றான். குற்றத்தை ஒரு ராஜா ஒப்புக்கொள்வது எளிதான காரியம் அல்லவே அல்ல. அவன் தனது அதிகாரத்தின் மூலம் தன்னை நியாயவானாக உலகத்தில் நிரூபித்திருக்க முடியும். ஆனால் தேவனால முடியாது. எனவே துணிகரம் கொள்ளாமல் குற்றத்தை உடனடியாக ஒப்புக்கொண்டு தேவனிடம் சரணடைந்தான். இப்பொழுது நான் கேட்கிறேன், அவ்வளவு பெரிய ராஜாவை குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ள நிலையில் எம்மாத்திரமான நீங்கள் ஏன் ஒழிக்கிறீர்கள்? தன்னை குற்றவாளி என்று ஒப்புக்கொண்ட பிறகுதான் நாத்தான் என்ன சொல்கிறான்? நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்க செய்தார் என்று கூறி உடனே அறிவிக்கிறான். சாபத்தை நீக்குவதையும் தேவன் தள்ளி போடவில்லை. குற்றத்தை ஒப்புக்கொள்ளும் வரை தாவீது மரண தண்டனை விதிக்கப்பட்டவன் என்பதை கவனியுங்கள். பாவத்தை ஒப்புக்கொள்ளாமல் இருந்திருந்தால் தாவீதும் உரியா போல் எங்கோ ஒரு இடத்தில் துரோகத்திற்கு பலியாகி இருப்பான். இன்றொன்றையும் ஊக்கமாக கவனியுங்கள். குற்றத்தை ஒப்புக்கொண்டவன் தான் தேவனின் தாசன் என்று அழைக்கப்பட்டான். அவனை தாசன் என்று தேவன் அழைப்பதற்கு ஒரு காரணம் தனது கொடும் குற்றத்தை தீர்க்கதரிசி முன்பு ஒப்புக்கொண்டதுமாகும். ஆனால் குற்றத்தை உரியவர்களிடம் சென்று ஒப்புக்கொள்ளாமல் அது நீதிமன்றமாகவும் இருக்கலாம். உங்களை தாவீதாக காட்டுவது எந்த வகையில் நியாயம்? போதகர்களே, இன்னும் கேளுங்கள். நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவத்தை நீங்க செய்தார் என்று நாத்தான் கூறியது மரண தண்டனைக்கு மட்டுமே தாவீது நீங்களாக்கப்பட்டதுதான். ஆனால் நான்குத்தனையாக தாவீது திருப்பி செலுத்த வேண்டும் என்று அவனது தீர்ப்பு அவனது வாழ்நாள் முழுவதும் நிறைவேறிக் கொண்டே இருந்தது. மரண தண்டனை நீங்கினாலும் அவனது பாவத்தின் சாபம் தீரவில்லை. முதல் பலி தனக்கும் பத்சேபாளுக்கும் கற்பழிப்பில் உண்டான முதல் குழந்தை. தாவீதின் மேல் உள்ள கோபத்தில் கர்த்தர் அந்த குழந்தையை அடித்தார். அந்த வசனத்தில் ஆண் பிள்ளையை அடித்தார், அது வியாதியப்பட்டு கேவலமாயிருந்தது என்று கூறப்பட்டுள்ளது. ஒருவரது விபச்சார பாவம் அவனது இரத்த சம்பந்தம் உள்ள குழந்தையையும் சாபத்துக்கு கொண்டு வருகிறது என்பதை உணருங்கள். கர்த்தரின் அடியை பாவமே செய்யாத அந்த குழந்தை தாங்குமா? நாம் செய்யும் இரத்தக்கரை படியும் பாவத்திற்கு ஏன் குழந்தைகள் சிக்க வேண்டும் என்பதை யோசியுங்கள். பத்சேபாள் சம்பவத்திற்கு பிறகு பல்வேறு சம்பவங்களில் தாவீதின் மகன்கள் கொலை செய்யப்படுவதை அவன் கேள்விப்பட்டான். மகனே தாவீதின் மகளை கற்பழித்தான். கற்பழிப்புக்கு பதில் கற்பழிப்பு நடந்தது. தாவீது கோபத்தில் கொந்தளித்தான், புலம்பி அழுதான். மறுமனையாட்டிகளை மகன் பாலியலுக்கு உட்படுத்தினான். வெளியிடங்களில் சீமை என்பவனால் தாவீது மிக மோசமாக இகழப்பட்டான். இன்று வரை அந்த வார்த்தைகள் நம் கண்முன் காட்டப்பட்டிருக்கின்றன. இவ்வளவு துன்பத்திலும் ராஜா தாவீதினால் எவனையும் தனது கையினால் பழிவாங்க முடியவில்லை. காரணம், எல்லாம் அவனது குடும்பத்துக்குள்ளே நேரிட்டுக் கொண்டிருந்தது. சும்மா பார்த்து கொண்டிருப்பது தேவன் கண்ணில்லாத விக்கிரகம் அல்ல, அவர் பயங்கரமுள்ள தேவன். ஆனால் குற்றங்களை ஒப்புக்கொண்டு ஓடோடி வந்தால் தாசன் என்று ஏற்றுக்கொள்ளும் அவர் மிகப்பெரிய அன்பின் அடைக்கலம் என்பதையும் உணருங்கள். பிள்ளைகளும் தேவ வழிக்கு வந்துவிட்டால் அது போன்ற சாபங்களிலிருந்து நீங்களாக்க முடியும் என்பதையும் வேதம் இன்னொரு இடத்தில் சுட்டிக்காட்டுகிறது. இப்பொழுது கூறுங்கள், பாலியல் போதகர்களே, உங்கள் குற்றங்களை சபையிலும் மக்களிடமும் சம்பந்தப்பட்டவர்களிடமும் வழக்கு இருந்தால் நீதிமன்றத்திலும் ஒப்புக்கொள்ள நீங்கள் முன்வருவீர்களா? அப்படி ஒப்புக்கொண்டு மனம் திரும்பினால் நீங்களும் தேவன் தாசன் தான். அது வரைக்கும் உங்களை தேவனின் தாசன் என்று நீங்கள் அறிவித்துக் கொள்ளக் கூடாது. குற்றத்தை தனது வாழ்க்கை துணையிடமும் கள்ளக்காதலில் இணைந்தவரின் வாழ்க்கை துணையிடமும் அறிவிக்க நீங்கள் தயாரா? மரணத்துக்கு ஏதுவான அந்த விபச்சாரத்தை ஒருவேளை ஒப்புக்கொண்டு மரண தண்டனைக்கு தப்பினாலும் கூட தாவீது அனுபவித்த அடுத்தடுத்த துன்பங்களை, அதாவது அவன் பிள்ளைகளுக்கு நேரிட்ட கஷ்டங்களை அனுபவிக்க அந்த போதகனும் அவர்களுக்கு ஒத்து ஊதி துணை போகும் பக்தர்களும் தயாரா? போதகன் தொட்ட பெண்ணின் குடும்பத்தினர் அனுபவித்த வலியை நீங்களும் உணர வேண்டியதாகிவிடும். எந்த வகை பாகம் என்றாலும் அதை நியாயப்படுத்தாதீர்கள். கர்த்தருக்கு அடுத்த ஒவ்வொரு உங்களின் வார்த்தைகளையும் பரலோகம் கவனிக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நியாயப்படுத்தும் பாவத்திற்கு நீங்கள் பாத்திரவனாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் வீட்டு வாசலில் அந்த பாவம் படுத்துக்கொண்டு உரிய காலத்தில் உள்ளே வரும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அதாவது உங்கள் வார்த்தைகளை கேட்டு வேறு சிலர் பாவத்திற்கு விழுந்து விட்டார்கள் என்றால் அதனால் அவர்களுக்கு நன்மை உண்டாகாமல் போனால், ஒரு வசனம் உள்ளது, நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும் என்ற கர்த்தரின் சத்தத்தை கேளுங்கள். உலகத்தின் முதல் தம்பதிக்கு பிறந்த முதல் மனிதனுக்கு தேவன் சொன்ன வார்த்தை அது. இது போன்ற குற்றங்களை எங்கே போய் ஒப்புக்கொண்டாலும் தேவனால் ஏற்கப்படாத மற்றொரு வகை பாவிகள் உண்டு. அவர்கள் உண்மையான ரட்சிப்பை கண்டடைந்து தேவ அன்பை ருசித்து பின்னர் பாலியல் பாவத்தில் விழுந்தவர்கள். அது பற்றிய கருத்தை ஏற்கனவே ஒரு காணொலியில் நான் விவரமாக வெளியிட்டுள்ளேன். அதையும் கேட்டு சத்தியத்தில் தெளிவடையுங்கள். சிலுவையில் எல்லா பாவத்தையும் இயேசு சுமந்து விட்டார், எனவே அவரை நம்பும் எவரும் எதை செய்தாலும் பாவமாகாது என்று எவராவது பேசலாம். இது போன்றவர்களின் சொத்துக்களை எவராவது எடுத்துக்கொண்டு, நானும் இயேசுவை விசுவாசிக்கிறேன், எனது குற்றத்தை இயேசு ஏற்கனவே சிலுவையில் சுமந்து விட்டார், எனவே அவரது சொத்துக்களை திருப்பி தர மாட்டேன், நானே வைத்துக் கொள்கிறேன் என்றால் அந்த சொத்தின் உண்மையான உரிமையாளர்கள் அதை ஏற்பார்களா? அவர்களுக்கு ஒழித்துக் கொள்ள தாவீது தேவைப்படுகிறான். ஆனால் அவன் பட்ட பாடுகள் கசக்கின்றன. நீங்களும் சுயமாக சிந்தியுங்கள். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை பதிவிடுங்கள். வாழ்க்கை நடைமுறையில் கிறிஸ்தவத்தை உண்மையாக அறிந்து கொள்ளவும் சத்தியத்தை தெரிந்து கொள்ளவும் வேதமும் வியாக்கியானமும் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்கள். காணொலி முழுவதையும் தொடர்ந்து கேட்டதற்கு நன்றி.